காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தியின் 55வது பிறந்தநாள் நிகழ்ச்சி கோயம்புத்தூரில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை பிரிவின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் ஆந்திர பிரதேச காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவின் பொறுப்பாளருமான டென்ஸ்டன் ராஜா தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி நீண்ட ஆயுள் வாழ வேண்டியும் அவரது தலைமையில் மதசார்பற்ற ஊழல் இல்லாத தேசிய மாடல் ஆட்சி அமைந்திடவும் வழிபாடு நடத்தப்பட்டது. கோவை அத்திப்பாளையம் புனித பிரான்சிஸ் அசிசி கத்தோலிக்க தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. மேலும் கோவை மாவட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு ரொக்க பரிசும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
இந்திய தேசிய காங்கிரசினுடைய முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற தலைவருமான திரு ராகுல் காந்தி அவர்களுடைய 55வது பிறந்த நாளை இங்கே வெகு சிறப்பாக ஃபாதர் அவர்கள் முன்னிலையிலும் இந்த ஆசிரமத்தில் உள்ள சிஸ்டர்ஸ் மற்றும் குழந்தைகள் முன்னிலையிலும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பது மிக மகிழ்ச்சியை தருகின்றது. அன்பு நிறைந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் அந்த 10th 12th வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நீங்கள் படித்து, ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து பெரிய மார்க் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீங்கள் அதில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டும் நீங்கள் வந்து அதை 95%க்கு மேலே நீங்கள் வாங்கி நீங்கள் தேர்ச்சி பெற்று நீங்கள் வந்ததுக்கு வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த 12th முடிச்சுட்டு வந்து கேம்பஸ் இன்டர்வியூக்காக காத்திருக்காமல் ஒரு சொந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு பெரிய என்டர்பிரினர் ஆகி மற்றவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து நீங்கள் வேலை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த நாட்டில் வந்து நீங்கள் ஒரு பெரிய பில்லராக வந்து இருந்து கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படித்தவங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களும் ஒரு ஐஏஎஸ் ஆகுறாங்க, ஒரு பெரிய என்டர்பிரினர் ஆகிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் வந்து இந்த ராகுல் காந்தியோட பிறந்தநாள் அன்று நீங்கள் சொல்லணும். ஒரு நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வைராகியத்தோட ஒரு உறுதி எடுக்கணும் அப்படின்னு நம்புகிறோம். நீங்கள் உங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நாட்டில் எவ்வளவோ காரியங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் படிப்பில் பண்ணி உங்கள் அப்பா அம்மா சொல்கிறத வந்து நீங்கள் வந்து அப்படியே கேளுங்க, நல்லா வந்து ப்ரேயர் பண்ணுங்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.